ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவு வினைமரபு தொடர்பான தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான ஒன்று. முதல்ல வினைனா என்ன, மரபுனா என்னன்றது நமக்கு தெரியணும். வினை அப்படின்றது ஒரு செயலை குறிப்பிடக்கூடியது, மரபுன்றது பாரம்பரியமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ ஒரு செயலை செய்வதை எப்படி குறிப்பிடக்கூடியது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதிலிருந்து கட்டாயமாக நம்ம ஒரு வினாவை எதிர்பார்க்கலாம், சரிங்களா? இது ரொம்ப எளிமையானது. நம்ம என்னென்னா பழக்க வழக்கத்தில் ஒரு சில சொற்களை நம்ம மறந்துட்ட காரணத்தினால வேறு பெயரில் பயன்படுத்துறதுனால நமக்கு சரியாக தெரியாமல் இருக்குது. வினைமரபு ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்க்கலாம் பாருங்கள். அம்பு, அம்பு விட்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது தவறான ஒன்று. என்னன்னு சொல்லணும்? அம்பு எய்தார். அடுத்து பாருங்கள், ஆடை அப்படின்றது என்னன்னா தைத்தார். ஆடை தைத்தார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதுக்கு பதிலாக ஆடை நெய்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதுதான் சரியான ஒன்று. அடுத்து உமி கருகினால். அப்போ உமி என்பது என்னது? கருகு, கருகினால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அடுத்து பூ பறித்தால். இந்த பூ மட்டும் ரெண்டு விதமாக நம்ம கொடுத்து வச்சுருப்பாங்க. பூ பறித்தால் மற்றும் பூ கொய்தால் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியதாக இருக்கும். மேக்சிமம் ரெண்டுத்தில் எதனா ஒன்று தான் நமக்கு என்னவா வைப்பாங்க, ஆப்ஷனாக வைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. சப்போஸ் ரெண்டுத்தையும் வைத்தாலும் பூ கொய்தால் அப்படின்றத நம்ம ஆன்சராக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்து மரம் வெட்டப்பட்டது. அப்போ வெட்டினான், மரம் வெட்டினான். மாத்திரை விழுங்கினான். மாத்திரை சாப்பிடு, மாத்திரை சாப்பிடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது தவறான ஒன்று. அப்போ மாத்திரையை நம்ம என்னன்னு சொல்லணும்? விழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சோறு உண், அதாவது சோறு உண்டான். சோறை நம்ம என்னன்னு சொல்லணும்? உண்ணுன்னு சொல்லணும். சோறை நம்ம என்னன்னு சொல்லக்கூடாது, சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடாது. சோறு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடாது. சோறு உண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அடுத்து தண்ணீர் குடித்தான். தண்ணீர் குடித்தான், தண்ணி குடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மலாகவே அப்படி தான் சொல்கிறோம். அதனால் அது நம்ம பிழையில் வர வரக்கூடியதாக இருக்காது. அப்போ தண்ணீர் குடி. அடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமானது, பால் பருகினான். அப்போ பால் குடின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் உண்மையை நம்ம என்னன்னு சொல்லணும்? பருகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்போ பாலை பருகு. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த பாப்பா வரிசையிலே வரக்கூடிய ஒன்று. அடுத்து பாருங்க, சரி, முடை அப்படின்னா எதுனா கூடை முடைந்தார். கூடை என்ன பண்ணுறோம் நம்ம? முடையக்கூடியதாக இருக்குது. அப்போ கூடை முடை அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வரக்கூடியதாக இருக்குது. சுவர் எழுப்பினான்.
சுவரை நம்ம என்னன்னு சொல்லணும்? எழு எழுப்புதல், சுவர் எழுப்புதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கும். முறுக்கு தின், முறுக்கு சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லணும்? முறுக்கு தின் அப்படின்ற வார்த்தையில் குறிப்பிடணும். முறுக்கு மட்டும் இல்லை, பழம் தின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கணும். அப்போ முறுக்கு பழத்தையும் நம்ம என்னன்னு சொல்லணும்? தின் அப்படின்ற வார்த்தை. அடுத்து கோலம், கோலம் போடு, கோலம் போடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது தவறு. என்னன்னு சொல்லணும் நம்ம? கோலம் இடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்போ கோலம் இடுன்றது தான் என்னது? சரியான ஒன்று. கோலம் போடுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக என்னன்னு சொல்லணும்? கோலம் இடு. அடுத்து தீ மூட்டு, தீ வையு, தீ வையு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக என்னன்னு சொல்லணும்? தீயை மூட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. பாட்டு பாடு, இது வந்து நம்ம நார்மலாகவே அப்படி தான் பயன்படுத்துகிறோம். பாட்டு என்பது பாடுதல், அப்போ பாட்டு பாடு. அடுத்து பாருங்க, தயிர் கடை, தயிர் கடை அப்படின்றது தான் முக்கியமானது. ஓகேங்களா, தயிர் கடை. அடுத்து பாருங்க, படம் வரை, படம் தீட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க, வண்ணம் தீட்டு அப்படின்ற மாதிரி. இதில் படம் அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்லணும்? வரைதல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா. அடுத்து கவிதை ஏற்று, கவிதை எழுதிட்டியா அப்படின்னு நம்ம நண்பர்கள் கேட்பாங்க. அப்படி சொன்னால் அது தவறு. கவிதை இயற்று அப்படின்றதான். அடுத்து விளக்கு ஏற்று, நம்ம நார்மலாகவே என்ன சொல்லுவோம்? விளக்கேற்று அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ விளக்கை ஏற்று, அப்போ விளக்கை ஏற்றுன்னு வரணும், ஏத்துன்னு வரக்கூடாது. ஓகேவா? சரி. அடுத்து கூரை வெய்தல், கூரை வெய்தல், கூரை என்ன பண்ண போகிறோம்? வெய்கிறோம். அப்போ கூரை கூடை. நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்கன்னா, கூடை என்பதற்கு என்ன வரும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏர் உழு, ஏர் உழுதல் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். திரியை கொளுத்து, அப்போ விளக்கை ஏற்று திரியை கொளுத்து. ஓகேங்களா? அப்போ திரியை தான் நம்ம என்ன பண்ணணும்? கொளுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், களை பறி, களையை நம்ம என்ன பண்ணணும்? பறிக்கக்கூடியதாக இருக்கணும், வயல்வெளியில் இருக்கக்கூடிய களையை. அடுத்து பாருங்கள், நார் கிழி, நார் கிழித்தார். அப்போ நார் அப்படின்னா என்னது? கிழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கணும். நெல் தூற்று, நெல் தூற்று, நெல்லை தூத்துங்க, மழை வரப்போதே நெல்லை தூத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கக்கூடிய நெல் தூற்று அப்படின்றது. அடுத்து இலை பறி, இலையை நம்ம என்ன பண்ணிக்கணும்? பறிக்கணும். இலையை அறுத்துட்டு வாயேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? இலையை பறி, இலையை பறித்து எடுத்துட்டு வா. கதிர் அறு, அப்போ அறுத்துட்டு வான்னு நம்ம எதை சொல்லுவோம்? கதிர், நெற்கதிர்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கக்கூடிய கதிர்களை நம்ம என்ன சொல்லணும்? அறு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். அடுத்து கல் உடை. இப்போ நீங்கள் மலையில் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? கல் உடைத்தல், கல் உடைத்தல் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இதுதான். ஓகேங்களா? அடுத்து காய்கறி அரி. நல்லா பாருங்களேன், அரு அப்படின்னா கதிர், காய்கறி அரி. எதை நம்ம அரிக்க போகிறோம்? அரிய போகிறோம் காய்கறியை. அப்போ இலையை நம்ம என்ன பண்ண போகிறோம்? பறிக்க போகிறோம். களையை நம்ம என்ன பண்ண போகிறோம்? பறிக்க போகிறோம். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நீர் பாய்ச்சு. நீர் பாச போகிறேன்னு தான் சொல்லுவாங்க விவசாயிகள்லாம். நான் நீரை பாச போகிறேன், வாய்க்காலில் நீர் பாச போகிறேன், இல்லை பயிருக்கு நீர் பாய்ச்ச போகிறேன்னு தான் சொல்லுவாங்க. குடம் மனை. அப்போ குடை குடம், ஒரு பானை செய்கிறாங்கன்னா அந்த பானை என்ன பண்ணுறாங்க? வளைதல் அப்படின்ற பெயரில் குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. பாய் பின்னு, பாய் பின்னு. அடுத்து பாருங்கள், வெற்றிலை அப்படின்றது என்னன்னா தின் அப்படின்றத குறிப்பிடும். நம்ம ஏற்கனவே ரெண்டு விஷயங்களை தின்னில் பார்த்துருப்போம். அது என்ன தின்னுன்னு நம்ம சொல்லியிருப்போன்றதை என்ன பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பாருங்கள், விடை கூறு. விடை சொல்லலாம், விடை சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா? விடை சொல்லுன்றதுக்கு பதிலாக நம்ம என்ன பயன்படுத்தலாம்? விடை கூறுன்றது தான் சரியாக இருக்கக்கூடியது. அடுத்து உணவு பரிமாறு. இது வந்து நம்ம சாப்பாடு வையேன், அவங்களுக்கு சாப்பாடு வை, இவங்களுக்கு சாப்பாடு வை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்? உணவு பரிமாறுதல் அப்படின்றது குறிப்பிடக்கூடியதாக இருக்கணும். சோறு சம சோறு ஆக்கு, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்ன இருக்கு? சோறு ஆக்கியாச்சா அப்படின்னு கேட்போம். சோறு சமைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. விதையை விதை, இது ரொம்ப ஈஸிங்க. விதை, விதையை நம்ம என்ன பண்ணோம்? விதைக்க போகிறோம். விதைக்க போகிறோம் தான் சொல்லிட்டு போவாங்க. விதையை நான் என்ன பண்ண போகிறேன்? விதைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சந்தனம் பூசு, சந்தனம் பூசு. மாலை தொடு. மாலையை நம்ம என்ன பண்ணணும்? தொடுக்கணும். மாலை கட்டிட்டியா அப்படின்னு கேட்போம். அப்போ மாலை கட்டிட்டியான்னு கேட்கக்கூடாது. என்னது? மாலையை தொடுத்து விட்டீர்களா அப்படின்றதான் சரியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஓவியம் புனைதல். ஓவியம்ன்றதுனாது புனை அப்படின்றது இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து செய்யுள் இயற்றினார். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இயற்றுதல்ன்ற வார்த்தை நம்ம எதுக்கு பார்த்துருப்போன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து தென்றல் வீசியது. காத்தடிக்குது காத்தடிக்குதுன்னு சொல்லுவோம். அப்போ தென்றல் வீசியது அப்படின்றது என்னது? சரியான ஒன்று. கிளை ஒடி. அப்போ கிளைய நம்ம என்ன பண்ணோம்? ஒடி. அந்த கிளையை ஒடின்னு தான் நம்ம என்ன சொல்லுவோம்? நார்மலாகவே சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ கிளையை ஒடி அப்படின்றது சரியான ஒன்று. இப்போ நம்ம வினை மரபுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை பார்க்கலாம். நன்றி.